கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இப்போது நம்ம பார்த்தீங்கன்னா வியாழன் வெள்ளி நாட்கள்ல இருக்கிறோம். இந்த ரெண்டு நாட்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்புக்குரிய நாட்கள். இந்த நாட்கள்ல நம்ம செய்ய வேண்டிய சில முக்கியமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த திக்ருகளை பத்தி பார்க்கலாம். ஏன்னா நம்ம வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமைங்கிறது வார வாரம் வந்துட்டு இருக்கனால நம்ம என்ன பண்ணிடுவோம்னா எப்பயும் வர்றதுதானு சொல்லிட்டு விட்டுருவோம். ஆனா இந்த நாட்கள் ரொம்ப சிறப்புக்குரிய நாட்களாக இருக்கிறதுனால அந்த நாளை நம்ம வீண் பண்ணாம இலகுவாக இருக்கக்கூடிய நம்ம டைமும் வந்து ஈஸியா இருக்கணும், செய்யறதுக்கு நமக்கும் எந்த கஷ்டமும் இல்லாம ஒரு 5 நிமிஷத்துல இல்ல 10 நிமிஷத்துல செய்யக்கூடிய ஒரு அமலை எடுத்து செய்தாவது வந்து என்ன பண்ணணும்னா இன்னைக்கு நாளுடைய நன்மை நம்ம பெற்றுக்கொள்ளணும். ஏன்னா வந்து வியாழக்கிழமை அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாளாக இருக்கு, வெள்ளிக்கிழமை வாரத்திலேயே வைத்து சிறந்த நாளாக இருக்கு. அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு வந்து அதுல நம்ம திக்ரு பார்க்கிறோம். ஏன்னா திக்ரு தான் வந்து ரொம்பவே ஈஸியா இருக்கும். இதையெல்லாம் நீங்க கொஞ்சமா ஓதுனா கூட போதும். இதனுடைய சிறப்பு எவ்வளவு அளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய இதை கொண்டு உங்க தேவைகள் நிறைவேறும், கஷ்டங்கள் விலகும், உங்களுக்கு இந்த நாள்ல கொடுக்க வேண்டிய எல்லா வித நற்பாக்கி நமக்கு தந்துவிடும், நன்மையிலையும் மிகைக்க செய்யும். அதனாலதான் நம்ம இதை எடுத்து வந்து கொடுக்குறோம். எல்லாமே சஹீஹானதுதான். இப்ப நம்ம அதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் வந்து துவா செய்ய சொல்லிட்டு இருக்கீங்க. நான் இன்னைக்கு கூட வந்து தஹஜ்ஜத்துடைய நேரத்துல உங்களுக்காக நான் துவா செய்தேன். எனக்காக நீங்களும் அல்லாஹ் அடுத்த துவா செய்து கொள்ளுங்க. அல்லாஹ் முஃமின்களுக்கு சோதனை கொடுப்பான், ஆனா கைவிட மாட்டான். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு அதுக்கான லேசையை கொடுப்பான். இப்ப நம்ம திக்ரு பார்க்கலாம். நான் ஒவ்வொரு திக்ரா சொல்லி அதனுடைய சிறப்பையும் சொல்லி கையோட நம்ம 10 முறை ஓதிக்கலாம். ஏன்னா இப்ப நம்ம ஏற்கனவே சிறப்புக்குரிய நாள்ல இருக்கிறோம். அமல்களை கேட்டுட்டு மட்டும் போகாம அப்பவே கையோட ஒரு 10 முறை ஓதிட்டாவே அதனுடைய முழு நன்மையும் நமக்கு கிடைச்சிரும். அதுக்கு மேல நீங்க எவ்வளவு அதிகமா ஓதினாலும் இன்னுமே சிறப்புக்குரியதான். குறைஞ்சது நம்ம 10 முறை ஓதிக்கலாம். அதுல முதல் திக்ரு என்னன்னு பாத்தீங்கன்னா 5 திக்ருகளை உள்ளடக்கிய ஒரு திக்ரு. இதுல பாத்தீங்கன்னா 5 தனித்தனி திக்ரு சேர்ந்துதான் இந்த ஒரு திக்ரு வந்திருக்கும். ஆனா இதை வந்து ஒட்டுக்கா நீங்க ஓதும் போது 5 சிறப்புமே உங்களுக்கு கிடைக்கும். அந்த திக்ரு தான் சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. அதுல முதல் வார்த்தை சுபஹானல்லாஹ் இருக்கே, அது வந்து பாத்தீங்கன்னா தனி திக்ரு. இதுக்கு என்ன சிறப்பு சொல்லியிருக்காங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விற்கு இந்த சுபஹானல்லான்னு சொல்லி புகழ்வதுதான் மத்த எல்லா புகழை விட நபி அவர்கள் கூறியிருக்காங்க. அதனால அல்லாஹ்விற்கு பிடித்த வார்த்தையில வந்து சுபஹானல்லாஹ் அப்படிங்கிறது ஒரு முதல் வார்த்தையா இருக்கு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்தை விடவே வந்து நன்மை அதிகமாக கிடைக்கும்னு சொல்லப்படுது. இரண்டாவது அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ்னா எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே அப்படின்னு அர்த்தம். ஒரு மனிதன் அல்லாஹ்வை புகழும் போது கூற வேண்டிய வார்த்தையாக இருக்கு. அவன் மட்டும்தான் புகழக்குரியவன்னு சொல்லி நம்ம உணர்ந்து ஓத வேண்டும். இதை ஓதுறதுனால வந்து பாத்தீங்கன்னா மீஜான் தராசுல நன்மை ரொம்ப கனமானதாக இருக்குமாமா அல்ஹம்துலில்லாஹ் ஓதுறதுனால. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹு அக்பர். அல்லாஹு அக்பர் அப்படிங்கிறது அல்லாஹு மிகப்பெரியவன் அர்த்தம். இதை ஓதுறதுனால நமக்கு வானத்துக்கும் பூமிக்கும் இடர்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய அளவுக்கு அந்த கேப் அளவுக்கு வந்து நமக்கு நன்மை கிடைக்குமாமா. சுபஹானல்லாஹ், வானத்துக்கும் பூமிக்கும் எவ்வளவு தூரம் இருக்கு, அந்த அளவுக்கு நமக்கு நன்மை கிடைக்கணும். எந்த அளவுக்கு அல்லாஹுவிற்கு இந்த வார்த்தை பிடிக்கும்னு பாத்துக்கோங்க. அல்லாஹுடைய புகழை எடுத்துரைக்கக்கூடிய வார்த்தையாக இது இருக்கு. அடுத்தது லா இலாஹா இல்லல்லா. இது வந்து பாத்தீங்கன்னா கலிமா. இந்த கலிமாவை பறைசாட்டுவதற்காகத்தான் எல்லா நபிமார்களும் வந்து இந்த உலகத்துக்கு வந்தாங்க.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரையும் வந்து எல்லாருமே சொல்லிட்டு இருந்த ஒரே விஷயம் இந்த கலிமா தான். அப்ப இந்த கலிமா வந்து பார்த்தா உலகம் உருவானதுல இருந்தே எல்லாருமே வந்து உபயோகிக்கக்கூடிய கலிமாவாக இருக்கு. எல்லா நபிமார்களும் ஓதிய கலிமாவாக இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்புல அரஃபா நாள்ல ஓதக்கூடிய துவாவை பத்தி சொல்லும் போது அந்த துவாவே பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தையை கொண்டுதான் ஆரம்பிக்கும், லா இலாஹா இல்லல்லான்னு சொல்லி. அதை சொல்லும் போது இந்த உலகத்துக்கு வந்த எல்லா நபிமார்களும் ஓதியதும் ஓதியதிலே சிறந்ததும் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அப்படிப்பட்ட கலிமா இது. அதுக்கு என்ன நன்மைன்னு கேளுங்க. 7 வானமும் 7 பூமியும் ஒரு தராசில் வைத்து இன்னொரு தராசில் இந்த கலிமாவை வைத்தால் இந்த கலிமா தான் கனமா இருக்குமாமா. சுபஹானல்லாஹ், நம்ம எவ்வளவு சிறப்பு சொன்னோம், அதனுடைய நன்மை எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அந்த கலிமா இருக்கு இதுல. அடுத்தது ஐந்தாவதா பாத்தீங்கன்னா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி அப்படின்னு சொல்லக்கூடிய திக்ரு. இதுக்கு என்ன சிறப்புனா இது வந்து பாத்தீங்கன்னா சொர்க்கத்தின் கருவூலத்திலிருந்து பொக்கிஷத்துல இருந்து நமக்கு கிடைச்சது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திற்காக அல்லாஹ் வந்து வந்து பிரத்யேகமாக கொடுத்திருக்கான்னு நம்ம சொல்லலாம். அல்லாஹுடைய பொக்கிஷத்திலேயே இது இருக்குன்னா அதுக்கு எவ்வளவு மகிமை இருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். அது இல்லாம வந்து இதை ஓதுறதுனால ஏராளமான சிறப்பு இருக்கு. அல்லாஹ்வின் மீது நம்ம பொறுப்பு சாட்டுகிற மாதிரி ஆயிரும். தீமையை விட்டு விலகுவதும் நன்மையை செய்ய சக்தி பெறுவதும் அல்லாஹ்வை கொண்டுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அர்த்தம் இருக்கு. அப்படின்னா அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டுறோம் எல்லா விஷயத்திலையும் அர்த்தம். அதே போல இதை ஓதுறதுனால மறுமையில ஒவ்வொரு தடவை ஓதுனா ஒவ்வொரு மரம் நமக்கு சொர்க்கத்துல நடப்படுமாமா. இங்க வந்து வீடு வாசல்லாம் வந்து எப்படி நமக்கு சொத்தா கணக்கிடப்படுதோ மறுமையில வந்து பார்த்தா மரம் செடி தோட்டங்கள் இதெல்லாம் தான் வந்து சொத்தாக கணக்கிடப்படும். அப்ப நிரந்தரமான உலகத்துல நமக்கு ஒரு மரத்தை வந்து நட வைக்கக்கூடியதாக இது இருக்கு. அந்த மரம் இங்க இருக்கிற மாதிரி சாதாரண மரம் கிடையாது. வேகமாக செல்லக்கூடிய குதிரை கூட வந்து அதை கடக்கிறதுக்கு 70 ஆண்டுகள் ஆகுமாமா. அவ்வளோ பெரிய மரமா இருக்கும். நினைச்சு பாருங்க, 70 ஆண்டுகள் ஒரு மரத்தை கடக்கிறதுக்காகனா அந்த மரம் எவ்வளோ தூரம் நீளமா இருக்கும், எவ்வளோ தூரம் அகலமா இருக்கும் நம்ம சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தா அந்த மரம் இருக்கும். அதை பெற்றுத்தரக்கூடிய அமல் தான் லா ஹவுலா வலா குவத்தை இல்லா பில்லாஹி. இப்ப சொல்லுங்க, இந்த 5 வார்த்தையும் உங்களுக்கு தெரியும். இது ஒண்ணும் வந்து யாருக்கும் புதுசு இல்லை. ஆனா இதனுடைய இந்த சிறப்பெல்லாம் கேட்கும்போது இந்த 5 வார்த்தை இத்தனை நாள் நம்ம இவ்வளோ அதிகமா கூட ஓதாம விட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு நம்ம வருத்தப்படுற அளவுக்கு நம்ம இன்னும் அதிக அதிகமா ஓதிருக்கலாமேன்னு சொல்லிட்டு நம்ம ஏங்கக்கூடிய அளவுக்கு சிறப்பை கொண்ட களிமா. அதனாலதான் முஃமின்களுக்கு நினைவூட்டுங்க, நினைவூட்டுவது அவர்களுக்கு பலனளிக்கும்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் சரி, அதை நம்ம நினைவூட்டுவதன் மூலமாக அதிகமா செய்ய முடியும். இப்ப நம்ம இந்த சிறப்பை கேட்ட கையோட இதை நம்ம செஞ்சுட்டு ஒரு 10 முறை ஓதிட்டு அடுத்த திக்ரு பார்க்கலாம். அதுவும் சிறப்புக்குரிய திக்ரு தான். இப்ப இதை ஓதிக்கலாம். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி.
சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. அடுத்து இரண்டாவது திக்ர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இஸ்திகஃபார். இந்த நாட்கள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை நாட்கள், வெள்ளிக்கிழமை நாட்கள், இந்த இரண்டு நாட்களுமே பாவ மன்னிப்புக்கு ரொம்பவே சிறந்த நாட்கள். நம்ம இந்த நாட்களை நம்மளுடைய பாவங்களை மன்னிப்பு கேட்டுக்கொண்டாதான், இந்த நாட்களை நம்மளுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொண்டால்தான் அல்லாஹுடைய ரஹ்மத்தை கொண்டு நம்மளுடைய பாவங்கள் இல்லாமல் நம்மளுடைய துவாக்களும் ஏற்றுக்கொள்ளப்படும். அதுக்காக நீங்க வந்து ஏதாவது ஒரு இஸ்திகஃபார் ஓதிக்கலாம். நான் வந்து அல்லாஹ் மகுஃபிர்லி ஓதுறேன், யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாகன்னு சொல்லிட்டு இதை இப்ப நம்ம 10 முறை ஓதிக்கலாம். இதை ஓதுறதுனால அல்லாஹ் நம்மளுடைய கவலைகளையும் துன்பங்களையும் வந்து நீக்குகிறான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இன்னும் காணாத புறத்திலிருந்து அவர்களுக்கு அல்லாஹ் ரிஸ்கை கொடுப்பான். யார் ஒருவர் பாவ மன்னிப்பு கேட்கிறாங்களோ அவர்களுக்கு எதெல்லாம் வேணுமோ அது எல்லாத்துக்கும் அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்வான். சுபஹானல்லாஹ். அப்ப நம்ம என்னென்னமோ இபாதத்து தேவைகளை நோக்கி செய்றோம், ஆனா பாவ மன்னிப்பு ஒன்றே போதும் அதை பெற்றுத்தரதுக்கு. அதனால இதையும் ஓதிக்கோங்க. அல்லாஹ் மகுஃபிர்லி, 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 அல்லாஹ் மகுஃபிர்லி. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாம ஒரு களிமாவை ஓத போறோம். இந்த களிமாவுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம நன்மைகளை அதிகமாக செய்யணும்னு சொல்றோமே, இந்த களிமாவை யார் ஓதுறாங்களோ அவங்க தான் நன்மையிலேயே மிகைத்தவர்களாக கணக்கிடப்படுவாங்க. இந்த உலகத்திலேயே வைத்து இன்னைக்கு நாள் முழுவதும் அதிக தொழுத, நோன்பு வச்ச, திக்ரு ஓதுன, குர்ஆன் ஓதுன எல்லா நன்மையும் உங்களுக்கு தான் கிடைக்கும். அந்த களிமா தான் லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இது வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய சிறப்பு பார்த்தீங்கன்னா அல்லாஹுடைய சிஃபத்தை சொல்லக்கூடியதாக இருக்கு. இதுல என்ன அர்த்தம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர யாரும் இல்லை. அவன் ஒருவன், அவன் தனித்தவன், அவனுக்கே ஆட்சியும் புகழும் உரியது, அவனே எல்லா பொருளின் மீது சக்தியுடையவனாக இருக்கிறான்னு சொல்லக்கூடிய இந்த களிமா தான் அமல்களிலேயே சிறந்த அமல்களாக இருக்குது. இதை நீங்க வந்து ஒரு நாளைக்கு 100 முறை ஓதிக்கலாம். இப்ப நம்மளால 100 முறை ஓதுனா ஒரு 10-15 நிமிஷம் ஆயிரும். அதனால நம்ம வந்து ஒரு 10 முறை மட்டும் ஓதிக்கலாம். நீங்க வந்து தனிமையில இதை வந்து 100 முறை ஓதுறத வளமையாக்கி கொள்ளுங்க. தினமுமே ஓதுவது சிறந்தது.
இப்போ ஓதலாம் வாங்க. லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்துலில்லாஹ். பாருங்க, நம்ம 3 திக்ரு தான் ஓதுன மாதிரி இருக்கும். முதல்ல அந்த 5 திக்ரு சேர்ந்து வந்து ஒரு திக்ரு ஓதிட்டோம். நம்ம தனித்தனியா ஓதுனா நிறைய திக்ரு ஓதுற மாதிரி தெரியும். ஆனா ஒட்டுக்கா சேர்த்து ஓதும் போது என்ன ஆயிடுச்சு, 5 திக்ருமே அதுல வந்து அடங்கிருச்சு. அதுக்கப்புறம் என்ன ஓதணும், ஒரு இஸ்திக்ஃபார் ஓதணும். அதுக்கப்புறம் இந்த கலிமாவை ஓதணும். அழகாட்ட பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா 3 தடவையில வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் உள்ளடக்கி சிறப்பான திக்ருகள் எல்லாத்தையுமே நம்ம ஓதிட்டோம். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதாகவே இருந்தாலும் சரி, நன்மையில மிகைத்ததாக இருக்கு. தெரிஞ்சதே நீங்க ஓதுங்க, அதை கொண்டே எல்லா பலனையும் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும்னா நம்ம ஏன் புதுசு புதுசா தேடி போக வேண்டியது இருக்கும், நினைத்துக் கொள்ளுங்க. இப்ப நீங்க வந்து கடைசியாக சலவாத்தை ஓதி நீங்க உங்களுடைய துவாக்களை அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கொள்ளுங்க. அல்லாஹ் உங்களுக்கு இம்மை மறுமையில எல்லா வித நற்பாக்கியங்களையும் தருவானாக. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம தினமுமே வந்து சஹீஹான அறிவிப்பின்படி வந்து ஒரு அமல்களை எடுத்து தொகுத்து வருகிறோம். நிச்சயமாக அது உங்களுக்கு நினைவூட்டலாக இருக்கும். உங்களுக்கு தெரியாத புது விஷயத்தை வந்து கற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்க தினமுமே பார்த்து பயன்பெற்றுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.